அப்பா அம்மாக்கு நீ ஒருத்தன் தானே. உயிர் போன உயிர் திரும்பி வருமா? எவ்வளோன்னு இல்லையா? ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்தங்க கரெக்ட். ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது, ஒரு கமிட்மெண்ட். அதுக்குன்னு you grow, you evolve. கொஞ்ச நாள் அந்த ரிலேஷன்ஷிப் ஒத்து வரலையா, நல்லபடியா டீசெண்டாக டிக்னிஃபைடாக வெளியே வரணும்.
நான் சொல்கிறேன் அதை போய் விட்டு தொலைடா அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஃபோனை போடுங்கன்னா சரி ஃபோனை போட்டு என்ன தாண்டா உனக்கு வேணும், நான் தான் விட்டுட்டு வெளியே வந்துட்டேனடா, நீ தான் இப்போ நான் வேணும்னு நினைக்கிறியா, சரி நான் வரேன் உன்னை என் கூட வா, ஆனால் உன் முன்னாடியே உன் முன்னாடியே இன்னொருத்தன் கூட நான் பார்த்து கிடப்பேங்கிற அந்த பொண்ணு. ஏன்டா இப்படி பேசுகிறவன்ட்ட
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இதுல இன்வால்வே ஆகக்கூடாது. நீங்க இதுல இன்வால்வே ஆகக்கூடாது.
இல்லை நாங்கள் ஆகலை மேடம், நீயே பேசுகிறான்னு தான் சொல்லி இது பண்ணது, எதுக்குடா என்னை தொந்தரவு பண்ண, நான் தான் வேணான்னு ஒதுங்கி வந்துட்டேனேடா அப்படின்றா. இல்லை இல்லை நீ எதுக்கு என்னை விட்டுட்டு போன அப்படின்னு பேசும்போது இப்போ என்ன நான் தானே வேணுங்கிறா, உன் முன்னாடி இன்னொருத்தன் கூட கிடப்பு.
சரி, உனக்கு நம்பிக்கை கொடுத்தா சொல்ற இல்லையா, அதுக்கப்புறம் என்னாச்சு?
நம்பிக்கை கொடுத்தா அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் போகிறப்ப இந்த மாதிரி செக் பண்ணப்போ அது மாதிரி தப்பு பண்ணியிருக்கான்னு தோணுச்சு. நான் அவள்கிட்ட கேட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸ் வந்து நான் எனக்கு நீ தான் வேணும்.